சீமான் என்ன தப்பாக ஏதோ அசிங்கமாக ஏதோ தப்பாக பேசலையே, எங்கே இருக்காங்க அவங்க? இதே வந்து திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது மாதர் சங்கங்கள், பெண்கள் உரிமை அமைப்புகள்லாம் வந்து கொந்தளிக்கிறீங்க, இப்போல்லாம் எங்கே போனீங்க, இப்படி நடந்திருக்க அப்படின்னும் போது அந்த வேதன் வெளிப்பாடாக சொல்லியிருக்காரு. இல்லை, அதுவும் ஒரு காரணம். எப்படின்னு சொன்னால், பெண்களுக்கு எதிரான ஒரு சீமான் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்காக இது நடத்தக்கூடிய ஒரு நாடகமாக கூட இருக்கலாம். ஏன்னா அவங்க வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோடு தானே செயல்படுறாங்க. அவர் தோக்கடிச்சது திமுக, இது காமராஜரை பற்றி தவறான பிரச்சாரங்களை கொண்டு போகணும் திமுக. அப்படிங்கும்போது சாகும்போது இவரை உத்தம புத்திரன் பத்து மாட்டு தங்கம் மாதிரி இவர் கையை பிடிச்சி தமிழகத்தின் ஜனநாயகத்தை நீ தான் காப்பாற்றணும் கருணாநிதி அப்படின்னு சொல்லுவாரா? அப்படி அவர் சொல்லியிருந்தாருன்னா அவருக்கு காமராஜராக நம்ம பார்க்கவும் முடியாது இல்லையா? இந்தியா முழுக்க இல்லை. நீங்கள் வந்து அரசியலில் ஒரு எளிமையானவர் யாருன்னு சொன்னால் நீங்கள் யாரை சொல்லுவீங்க?
காமராஜர் தான்.
கருணாநிதினு வரல இல்லை உங்கள் வாயில.
அது யாருக்குமே வராது சார். Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்திய தேசிய கட்சியின் தலைவர் Thada Raheem அவர்களை சந்தித்து காமராஜர் குறித்து திருச்சி சிவாவின் சர்ச்சை குறித்தும், சீமான் குறித்து ஜனநாயக மாதர் சங்கங்கள் எடுக்கிற போராட்டம் குறித்து பேச போகிறோம். சார் வணக்கம் சார். முதல்ல சீமான்ட்டேருந்து ஆரம்பமா இல்லை திருச்சி சிவா அவர்கிட்டேருந்து ஆரம்பமா?
ரெண்டுமே முக்கியமானது.
முக்கியமான விஷயம். சரி, சீமான்ட்டேருந்தே போயிடலாம். கடந்த 2 நாட்களுக்கு முன்பு வந்து அந்த மாதர் சங்கங்கள் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க சீமான் மேலே. அதாவது ரித்தன்யா விஷயத்தில் மாதர் சங்கங்களை குறித்து தவறாக சீமான் பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து சீமான் அவர்கள் என்ன பேசினாலும் சீமான் அவர்கள் ஏதாச்சும் பேசிட்டா மட்டும்தான் இந்த மாதர் சங்கங்களே இங்கே இருக்க மாதிரி நமக்கு தெரியும். எனக்கே அந்த அளவுக்கு தான் தெரியுது. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்க, இந்த மாதர் சங்கங்களோட போராட்டம்
இல்லை, சீமான் என்ன தப்பாக ஏதோ அசிங்கமாக ஏதோ தப்பாக பேசலையே, எங்கே இருக்காங்க அவங்க? இதே வந்து திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது மாதர் சங்கங்கள், பெண்கள் உரிமை அமைப்புகள்லாம் வந்து கொந்தளிக்கிறீங்க, இப்போல்லாம் எங்கே போனீங்க, இப்படி நடந்திருக்க அப்படின்னும் போது அந்த வேதன் வெளிப்பாடாக சொல்லியிருக்காரு. ஏன்னா நம்ம போராடுறதோட அந்த பெண்கள் அமைப்பு போராடினா இன்னும் அதுக்கு வலு ஊட்டுமே அப்படின்றதுக்காக சொன்னார். அதுக்காக சீமானுக்கு எதிராக போராட்டம் அறிவிச்சிருக்காங்கன்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, அப்போ அவங்களுக்கு வந்து அவங்க நடத்துறது மாதர் சங்கம் அல்ல, சீமானுக்கு எதிராக
சீமானுக்கு எதிராக நடத்துகிற சங்கம் நினைக்கிறீங்களா?
அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
இல்லை, விஜயலட்சுமி விவகாரம் வர்றப்போ தான் மாதர் சங்கங்கள் வெளியே வந்து போராட்டம் அறிவிக்கிறாங்க. அதே போல் இப்போ சீமான் அவர்கள் பேசுனதுக்கு பிறகு தான் மாதர் சங்கங்கள் வெளியே வந்து பேசுகிறாங்க. ஏன் வேற எந்த விஷயத்துக்குமே வெளில வர மாட்டேங்கிறாங்க மாதர் சங்கங்கள்?
இல்லை, அதுதான் சீமானுக்கு எதிராக மட்டும்தான் அந்த சங்கம் வச்சுருக்காங்கன்னு தோணுது. வேற எதுவும் இது பெருசாக நம்ம டெபேட் பண்ண வேண்டியதில்லை. அவங்க சங்கம் வச்சிருக்கிறது சீமானுக்கு எதிராக. சீமான் எதுனா வாயை திறப்பாரா பிடிச்சிக்கிட்டு அதை வச்சு ஒரு போராட்டம், மாதர் சங்கம் சார்பாக போராட்டம் அப்படின்னு. நீங்கள் உண்மையிலேயே பெண்களுக்கு சாதகமாக இறங்கி போராடக்கூடிய நபராக இருந்தால் நீங்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாதிக்கப்படும் போதும், இப்போ அந்த பெண்ணு பேர்
எத்தனையா பெண்ணுக்கு கூட அவனுக்கு கூட போராடல,
அதுக்கு ஆகவும் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ கூட வந்து ஒரு 10 வயது சிறுமியை வந்து ஒருத்தன் வந்து கடத்திட்டு போகிற வீடியோ எல்லாமே இருக்குது, எடுத்து கூட குற்றவாளியை கண்டுபிடிக்கல.
கண்டுபிடிக்க முடியல.
அதுக்கெல்லாம் வந்து மாதர் சங்கங்கள், பெண் உரிமை அமைப்புகள் இறங்கி போராடி அரசை வந்து அந்த வழக்குகளை துரிதப்படுத்தி தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு உண்டான முயற்சிகளை பண்ணுவாங்கன்னு பார்த்தா சீமானுக்கு எதிராக மட்டும்தான் இவங்க களத்தில் இறங்குறாங்கன்னா அப்போ சீமானுக்காகத்தான் இவங்க கட்சி இந்த அமைப்பே நடத்துகிறாங்கன்ற மாதிரி என்னுடைய பார்வை.
இல்லை, என்னோட கேள்வி என்னன்னா, சீமானை இது மாதிரி மாத சங்கங்கள் போராடும் போது சீமான் எப்போதுமே பெண்களுக்கு எதிராக பேசுறவர்னு கட்டமைக்கிறதுக்காக இது பண்றாங்களா?
இல்லை, அதுவும் ஒரு காரணம். எப்படின்னு சொன்னால் பெண்களுக்கு எதிரான ஒரு சீமான் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்காக இது நடத்தக்கூடிய ஒரு நாடகமாக கூட இருக்கலாம். ஏன்னா அவங்க வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோடு தானே செயல்படுறாங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் சீமான் உண்மையிலே வந்து பெண்களை பற்றியோ அல்லது மாதர் சங்கத்தை பற்றியோ கூட இழிவாக, கேவலமாக, அசிங்கமாக எதனா பேசியிருந்து அப்போ வந்து இவங்க போராட்டம் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அது வந்து லாஜிக்காக நம்ம ஏற்றுக்கலாம். இப்போ அப்படி எதுவுமே இல்லை. மாதர் சங்கம்லாம் எங்கே போனாங்க? எல்லாம் ஒழிஞ்சு கிடக்குறாங்களா, இல்லை சைலண்ட் மோடில் இருக்காங்களா? அது எல்லாருமே கேட்குறவங்களா இல்லையா? இப்போ நடிகர்கள் கூட இப்போ கேட்டோம், அஜித்குமார் விஷயத்துக்கு வந்து லாக்அப் டெத் விஷயத்துக்கு வந்து சூர்யா எங்கே ஒளிஞ்சார், கார்த்திக் எங்கே போனாப்புல,
கடந்த ஆட்சியில பேசின அர்த்தம் யாருமே பேசல. கடந்த ஆட்சியில பேசின
பேசின முக்கியமான நடிகர்கள் யாருமே இந்த இதுவை பேசலையே அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் பெரிய ட்ரெண்ட் ஆக்கினாங்க இல்லையா? அதே அடிப்படையில் தான் இப்போ சீமான் வந்து இப்போ இந்த விஷயத்தில் வந்து எங்கே போனாங்க மாதர் சங்கம், பெண்கள் உரிமை அமைப்புகள்லாம் அப்படின்னு சொல்லி அவருக்கே உண்டான பாணியில் யதார்த்தமாக பேசுறாரு. அதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அப்போ இவங்களுக்கு வேறு வேலை இல்லை, சீமானுக்கு எதிராக மட்டும்தான் இவங்க அமைப்பு நடத்துகிறாங்கன்றது அம்பலமாகுது.
இப்போ இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, விஜயலட்சுமி விவகாரத்துல ரொம்ப தீவிரமா வீரலட்சுமி வந்து கூட நின்னு எல்லாம் வேலை பார்த்தாங்கல்ல, கூட இருந்து பிரச்சாரம் பண்ணாங்க, கூட இருந்து பேட்டி கொடுத்துருக்காங்க, எல்லாம் பண்ணிருக்காங்க. இப்போ வீரலட்சுமியும் போய் சீமான் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
வீரலட்சுமிக்கும் நாம் தமிழ் கட்சிக்கும் அது ஆரம்பத்துலேருந்து அது எதிர்த்து அவங்க பேசிக்கணும், இவங்களை எதிர்த்து அவங்க களமாடிட்டு வராங்க. அது வந்து ஆனால் அது வந்து தேவையில்லை. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், வீரலட்சுமி வந்து இதுக்கு முன்னாடி திமுக ஆட்சியில் இல்லாத போது அப்படியெல்லாம் பண்ணலை. இப்போ திமுக ஆட்சியில் எதிர் அவங்க சீமானுக்கு எதிராக அவங்க வந்து களமாடிட்டு வராங்க. அந்த ஒரு காரணம். ஆனால் மாதர் சங்கங்கள் தான் நம்ம முக்கியமாக பேசணும். நம்ம வீரலட்சுமியெல்லாம் இதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு வைங்க. நம்ம மாதர் சங்கத்தை பற்றி தான் நம்ம பேசணும்.
மாதர் சங்கம் தான் முக்கியம்.
மாதர் சங்கம் சின்ன விஷயத்தை கூட அவங்க எதிர்த்து போராடியவங்க, பேசினவங்க. இன்றைக்கி வந்து திமுக ஆட்சிக்கு எப்போ வந்தாலும் அப்போவே சைலண்ட் மூட்டில் இருக்காங்கன்னா அப்போ திமுக உருவாக்கப்பட்ட ஒரு விங்காக தான் திமுகவினுடைய மாதர் சங்கம் அணி வந்து விங்காக தான்.
ஆனா அது அந்த மாதர் சங்கங்கள் வந்து கம்யூனிஸ்ட் ஒரு விங்கால இருக்குது.
இல்லை, கம்யூனிஸ்ட்டு அது திமுக கூட்டணி தானே, அவங்க
திமுகவோட இன்னொரு கிளைன்னு சொல்றீங்களா?
கிளைன்னு தான் சொல்கிறேன். கம்யூனிஸ்டுகளே அப்படி தானே. கம்யூனிஸ்டுகளே வந்து உயிர் துடிப்போடு என்னைக்கு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க இந்த 4 ஆண்டுகளாக.
ஏங்க, பரந்தூர் விமான நிலைய விஷயத்துக்கு சைலண்ட்டு, மேல்மா சிப்காட் விஷயத்துக்கு சைலண்ட்டு, குடிநீரில் மலத்தை கலந்து இது வேங்கைவயல் விஷயத்துக்கு சைலண்ட்டு, இன்னும் பார்த்தீங்கன்னா குன்றத்தூரில் வந்து அப்பாவி ஏழைகள் வீடுகள் இடிக்கப்படும் போது சைலண்ட் மோடு, எல்லாமே சைலண்ட் மோடில் தானே இருக்காங்க. அப்போ கம்யூனிஸ்டுகளே சைலண்ட் மோடில் இருக்கும்போது கம்யூனிஸ்டுடைய பெண்கள் அமைப்பு வந்து அவங்க எப்படி, அவங்களும் சைலண்ட் மோடில் தான் இருக்காங்க. இதுதான் வந்து சீமான் வந்து பேசியிருக்காப்புல. உடனே அவருக்கு எதிராக நாங்கள் போராட்டம் பண்ணுறோம்னா, நீங்கள் உண்மையிலே போராட்டம் எதுக்கு எதிராக பண்ணணும்? அநியாயத்துக்கு எதிராக, அக்கிரமத்துக்கு எதிராக, அரச பயங்கரவாதத்துக்கு எதிராக நீங்கள் போராட்டம் பண்ணணும். அதுதானே ஒரு நியாயம். ஆனால் நீங்கள் அரசு பயங்கரவாதத்துக்கும் அநியாயத்துக்கும் அக்கிரமத்துக்கும் துணை போகிறீங்க. அப்போது இதனால் தான் கம்யூனிஸ்டுகள் வந்து இந்தியா ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு தேசிய கட்சிகளாகவே, அகில இந்திய கட்சிகளாகவே இருந்தது. அப்புறம் தேஞ்சி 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 நாசமாக போன காரணமே வந்து இந்த மாதிரி செயல்பாடுகள் தான். அதாவது நேரத்துக்கு ஏற்ற மாதிரி போராட்டத்தை நீங்கள், உங்களுக்கு யார் ஆள்றாங்க அது முக்கியம் இல்லை, உங்கள் கூட்டணி கட்சியாக கூட இருக்கலாம். இருந்தாலும் மக்களுக்கு விரோதமாக இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் இறங்கி களமாடினீங்கன்னு சொன்னால் அதில் ஒரு நியாயத்தை பார்க்கலாம் நம்ம. நீங்கள் திமுகவுக்கு எதிராகவே களமாட மாட்டோம் அப்படின்னு நீங்கள் சபதம் எடுத்துட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா அதுக்கு பேர் கம்யூனிஸ்டுகள் இல்லை.
இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ சீமான் விவகாரம் அப்படி போயிட்டு இருக்க நேரத்தில், அதே நேரத்தில் கடந்த 4-5 நாட்களாக வந்து திருச்சி சிவா அவர்கள் அந்த காமராஜர் குறித்து பேசினது வந்து பெரிய சர்ச்சையாச்சு. திமுகவினர் சில வீடியோக்கள்லாம் வெளியிடுறாங்க, கருணாநிதி பேசினதாகவே வெளியிடுறாங்க.
நானும் சொல்கிறேன், இப்போ காமராஜரை பற்றி பேசியிருக்கீங்க, அதுக்கு ஆதாரம்லாம் திமுக ஐடி விங்க எடுத்து எடுத்து போடுறீங்க.
கருணாநிதி பேசினது பாரு,
கருணாநிதி, நானும் சொல்கிறேன், கருணாநிதியை பற்றி பேசினா நீங்கள் கைது வரையிலும் போவீங்களா இல்லையா? வனவாசம்னு ஒரு புக்கு, கவிஞர் கண்ணதாசன் எழுதிய புக்கு. அந்த ஒரு புக்கை வந்து ஒரு மேடையில் பேசினாவே போதும்.
வனவாசம் புக்கு பேசினாலே நீ கைதாயிருவீங்க.
இல்லை சொல்கிறேன், அந்தளவுக்கு மோசமாக இருக்கும் அந்த புக்கு. அதில் வந்து கண்ணதாசன் வந்து என்ன சொல்லுவாருன்னா, நான் ஒன்றும் உத்தமம் இல்லை, நானும் அந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதில் எல்லாமே கருணாநிதி பற்றி, கலைஞரை பற்றி எல்லாமே வருது. அப்போது இன்றைக்கி நீங்கள் வந்து எப்போவோ ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து இப்போ நீங்கள் பேசி அதுக்கு வந்து இவனுங்க ஆதாரம் பாருங்க அப்படின்றான். எனக்கு அனுப்புகிறான் ஒருத்தன். என்னடா ஆதாரம்னா கலைஞர் பேசுனதான். எப்படி
கலைஞர் வந்து சொன்னது
கலைஞர் பேசுகிறாரு? அதேமாரி வந்து ஒவ்வொரு பயணியர் விடுதியிலையும் வந்து ஏசி பெட்டி வைக்கிறதுக்கு நான் உத்தரவு போட்டேன் அப்படின்னு. புரியுதுங்களா? நான் என்ன சொல்கிறேன், கலைஞர் பேச்சை நான் நம்பலை. ஏன்னா காகிதமில்லை சாகும்போது காகிதமில்லத்தை வந்து கலைஞர் கையை பிடிச்சிட்டு சொல்லிட்டு செத்தாரான், என்னன்னு என் சமுதாயத்தை பாதுகாக்கிறதுக்குங்கன்னு.
இப்படி இப்படி இப்படியும் சொல்லியிருக்காங்களா?
இப்போ காமராஜரை பற்றி சொல்லியிருக்கார் பற்றியில சிவா, காமராஜர் சாகிறதுக்கு முன்னாடி இந்த ஜனநாயகத்தையும் தமிழகத்தையும் காப்பாற்றுங்கன்னு கையை பிடிச்சிட்டு கலைஞர் கையை பிடிச்சிட்டு சொன்னாருன்னு சொன்னாங்க இல்லையா?
கையை பிடிச்சிட்டு
இந்த டைலாக் ஏற்கனவே அது சொல்லிட்டு இருக்காங்க. அது யாருன்னா, காகிதமில்லத்து வந்து முஸ்லீம் சமூகத்தை எனக்கு பிறகு இந்த சமூகத்தை நீ தான் பாதுகாக்கணும்னு கையை பிடிச்சி சொன்னதா இந்த டைலாக் ஓடிட்டு இருக்கு ஒரு பக்கம்.
நான் இதே ஸ்கிரிப்ட், இதே ஸ்கிரிப்ட்.
இதே ஸ்கிரிப்டு, அதான் ஒரே மொந்தை, ஆனால் கல் தான் வேற வேற. புரியுதுங்களா உங்களுக்கு?
அடிக்கடி வந்து கருணாநிதி அவர்கள் சொல்லுவார்னா, எல்லாத்துலேயும் நான் கம்யூனிஸ்ட்டும் பாரு, நான் இஸ்லாமியர்னு பாரு, நான் வந்து அந்த மாதிரி
இல்லை, அதேமாதிரி காகிதம் இல்லத்து உண்மையிலே காகிதம் இல்லத்தா இருந்தார்னா நிச்சயம் இவர் கையை பிடிச்செல்லாம் சொல்லியிருக்க மாட்டார், என் சமுதாயத்தை நீ பாதுகாத்துக்கன்னு. ஏன்னா காகிதம் இல்லத்து வந்து ஒரு தெளிவான ஒரு தொலைநோக்கு பார்வை உள்ள ஒரு நேர்மையான நல்ல மனிதர். அவருக்கு பார்த்தோன்னே தெரியும் நீ யார் என்னன்னு. நிச்சயம் உன் கையை பிடிச்சிட்டு இந்த சமுதாயத்தை பாதுகாத்துக்கன்னு சொல்லியிருப்பாரா?
சொல்லி அப்படிதான் நம்ம அந்த மக்கள்லாம் நம்புறாங்க. இஸ்லாமிய மக்கள் வந்து திமுக
அதுதான் 50 ஆண்டுகளை இப்படியே சொல்லி ஏமாற்றிட்டு வந்து இப்போ அதே டைலாக்கை காமராஜர் விஷயத்தை நீங்கள் வர்றீங்கன்னா என்ன அர்த்தம்? நான் கேட்குறேன்.
இல்லை அப்படி சொல்லியிருக்க மாட்டாருன்னு நீங்க நம்புறீங்களா? கருணாநிதி அவர்கள், கருணாநிதிகிட்ட காமராஜர் அவர்கள் சொல்லியிருக்க மாட்டாருன்னு நம்புறீங்களா?
நிச்சயம் வாய்ப்பே இல்லை. காகிதம் இல்லை சொன்னது பொய்ன்றது இப்போ எனக்கு தெரியுது இல்லை, இப்போ நான் பேசுகிறேன் இல்லையா? நான் ஒரு காகிதம் இல்லத்து ஒரு சிறந்த ஒரு நபருங்க அவர். அவர் எப்படிங்க இவர் கையை பிடிச்சிச்சு சாகிற நேரத்தில் வந்து என் சமுதாயத்தை நீ பாதுகாத்துன்னு திருடங்கிட்டே சாவி பண்ணிட்டு போவாரா யாருன்னா சொல்லுங்கள்.
இல்லை, அப்படி நடக்காதுன்னு சொன்னாலும் ஆனா அதுக்கு சொல்லியிருக்காருன்னு திமுகவினரும் வந்து முட்டு கொடுக்குறாங்கல்ல, பேசுறாங்கல்ல.
அதுதான் அப்படி சொல்லி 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 இந்த சமுதாயத்தை வந்து ஏமாற்றிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து சமூகம் தெளிவு பெறு அது அம்பலப்பட்டு போகுது. இப்போ அதுனால தான் வந்து இத்தனை நாளாக காகிதமில்லத் பேரை சொல்லி ஓட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த டாபிக் இப்படி திருப்பி காமராஜர் சாகும்போது ஜனநாயகத்தையும் தமிழகத்தையும் காப்பாற்ற சொல்லி சொன்னாங்களாம். அவர் எப்படி சொல்லுவார்? அவர் தோக்கடிச்சது திமுக, இது காமராஜரை பற்றி தவறான பிரச்சாரங்களை கொண்டு போனது திமுக. அப்படிங்கும்போது சாகும்போது இவரை உத்தம புத்திரன் பத்து மாட்டு தங்கம் மாதிரி இவர் கையை பிடிச்சி தமிழகத்தையும் ஜனநாயகத்தையும் நீ தான் காப்பாற்றணும் கருணாநிதி அப்படின்னு சொல்லுவாரா? அப்படி அவர் சொல்லியிருந்தாருன்னா அவருக்கு காமராஜராக நம்ம பார்க்கவும் முடியாது இல்லையா?
இல்லை, நீங்க இப்ப சொல்றீங்கல்ல, அதே போல திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ்ல இருந்து பெரிய அளவுல வந்து எதிர்ப்பு வரல, பெரிய அளவுல யாருமே
எங்கே பெரிய அளவுக்கு எங்கே எதிர்ப்பு தெரிவித்தாங்க? யார் எதிர்ப்பு தெரிவித்தாங்க சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து செல்வ பெருந்தகை கேளுங்க, இன்னைக்கு செல்வ பெருந்தகை முதல்வரை சந்திச்சுட்டு வந்து வெளியே என்ன சொல்கிறாருன்னா, முற்றுப்புள்ளி வச்சாச்சு.
ஏன்
எதுக்கு முற்றுப்புள்ளி வச்சாச்சு? அந்த காமராஜரை பற்றி பேச. அப்போ முற்றுப்புள்ளி வச்சாச்சுன்னா அவர் பேசினது தவறுன்னு முதல்வர் சொன்னாரா? அல்லது அதுக்காக மன்னிப்பு கேட்டாரா பகிரங்கமா? எதுக்காக முற்றுப்புள்ளி வச்சிட்டாருன்னு இவங்க திமுக ஐடி விங்கி இப்போ என்ன பண்ணுறாங்க, கருணாநிதி பேசின வீடியோவை எடுத்து போட்டுகிட்டே இருக்காங்க, எல்லாம் பார்ப்பாங்க.
பரப்புறாங்க எல்லா இடத்துலையும்.
ஏதோ கருணாநிதி வந்து உண்மையை தான் பேசுவார்ன்ற மாதிரியோ இல்லை, கருணாநிதி அவரே போய் பேசியிருக்கலாம். ஏன்னா அப்படிப்பட்ட நபர் தான் அவர். அரசியலுக்காக எப்படி வேணாலும் மாற்றி மாற்றி பேசக்கூடிய நபர், உலகம் அறிஞ்ச விஷயம் இல்லைங்களா? அப்போ அவர் வந்து ஒரு மீட்டிங்கில் வந்து இறந்து போயிட்டார். இறந்து போயிட்ட உடனே அவர் வீட்டுக்கு போட்டு கொடுத்த ஏசி, அவர் கார் வாங்கி கொடுத்தோம் நாங்கள் திமுக, அல்லது ஒரு வீடு ஒதுக்கி கொடுத்தோம், வீட்டுக்கு வந்து நாங்கள் ஏசி உட்பட எல்லாத்தையும் நாங்கள், அது கூட லாஜிக்கை ஏற்றுக்கலாம். அவர் போய் எங்கெங்கே தங்குறாரோ பயணியர் விடுதியிலெல்லாம் நாங்கள் ஏசி பெட்டி வச்சு கொடுத்தோம்னா, நீங்கள் ஏசி பெட்டி வைக்கிறது காமராஜர் மட்டும் போய் தங்கினாரா? ஏன் நீங்கள் போய் தங்கலையா? திமுக அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் எல்லாம் அந்த நேரத்தில் போய் அப்போல்லாம் வந்து பெரிய ஹோட்டல்னு சொன்னால் அரசு இப்போ வந்து தமிழ்நாடு அரசு விருந்தினர் மாளிகைன்னு வச்சுருக்காங்கல்ல, அப்போ வந்து பயணியர் விடுதின்னு இருக்கும். அப்போ நீங்கள்லாம் கூட போய் தங்கி இருக்கீங்க. அப்போது நீங்கள் தங்கிறதுக்காக நீங்கள் ஏசி பெட்டியை போட்டுருக்கலாம். அதை காமராஜர் மாதிரி வட்டியை தூக்கி இப்படி பக்கெட்டை தூக்கி இப்படி மாற்றிருக்கலாம். புரியுதுங்களா உங்களுக்கு?
இல்லை, இப்போ இதே போல தான் வந்து அதிமுக கூட்டணியில் பாஜக இருக்கும்போது அண்ணாமலை அவர்கள் வந்து அண்ணாவை பற்றி பேசுனால அந்த கூட்டணியே வந்து முன்னாடி வந்து உடஞ்சி போச்சு. ஆனால் காங்கிரஸ் வந்து இதை அனுசரிச்சு இருக்குது.
அத்தை மாரி எல்லாம் வந்து உடையாது காங்கிரஸ். ஏங்க காங்கிரஸில் யாருங்க இருக்கா? யார் இருக்கா?
மூத்த தலைவர்கள்லாம்.
உடைய ஏங்க ஒரு போராட்டத்தை ஒரு 50-100 பேர் சேர்ந்து போராட்டம் பண்ணியிருக்காங்களா? யாருமே பெரிய அளவுக்கு யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல.
ஆனா திமுக கூட்டணியில் திமுக கூட்டணியில்
திருச்சி வேலுசாமி மட்டும்தான் பாவம் ஆதங்கத்தில் விரக்தியை பேசிட்டு இருக்காரு. சிதம்பரம் கண்டிச்சிருக்காரா?
இல்லை.
இன்னைக்கு இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் யார்? காங்கிரஸ் தலைவர்கள், மூத்த தலைவர்கள் யார் கண்டிச்சிருக்காங்க? யாருமே இல்லை. ஜோதிமணி கொஞ்சம் கண்டிச்சிருக்காங்க. அதெல்லாம் இன்றைய ஜெனரேஷன் இதுன்றதால கண்டிச்சிருக்காங்க. பெரிய அளவுக்கு கண்டனம் இல்லை, பெரிய அளவுக்கு போராட்டம் இல்லை. எப்படி பண்ணுவாங்க? வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நமக்கு சீட்டு கிடைக்குமா, உனக்கு சீட்டு கிடைக்குமான்னு எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ சீட்டு கிடைக்குமானா இந்த நேரத்தில் வந்து நம்ம திமுக எதிராக களமாடிட்டா, இல்லை திமுக எதிராக பிரச்சாரம் பண்ணிட்டா நம்ம திமுக வந்து தோற்கடிக்கப்படுவோம் அப்படின்ற பயம் காங்கிரஸ்காரனுக்கே இருக்குது. அதனால் காமராஜரை ஒரு ஊருக்கா மாதிரி தொட்டுக்கிறாங்க, அவ்வளோதான். சாப்பாடு வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஊருக்காய் எப்படி தொட்டுக்குவாங்க? அந்த மாதிரி வந்து காமராஜரை வந்து தொட்டுக்கிறாங்களே தவிர காமராஜருடைய அரசியலை தமிழக காங்கிரஸ் என்றைக்குமே முன்னெடுத்தது இல்லை.
இல்லை, சில இணையத்துல வந்து சில திமுகவினர் என்ன எழுதுறாங்கன்னா, காமராஜருங்கிற அந்த பிம்பத்தை வந்து உடைக்கணும், அந்த எளிய மனிதர், இந்த மாதிரி இந்த ஃபர்னிச்சரை வந்து உடைக்கணும்னு சொல்லிலாம் எழுதுறாங்க.
ஆமாம் ஆமாம். அது ஏன் சொன்னால் இன்றைக்கி வந்து இப்போ இந்தியா முழுக்க இல்லை, நீங்கள் வந்து அரசியலில் ஒரு எளிமையானவர் யாருன்னு சொன்னால் நீங்கள் யாரை சொல்கிறீங்க?
காமராஜர்
கருணாநிதினு வரல இல்லை உங்கள் வாயில.
அது யாருக்குமே வராது சொல்றேன். யாரா இருந்தாலும் காமராஜர் ஆட்சி அமைப்போம் தானே சொல்றாங்க.
அப்போது இந்த பிம்பத்தை உடைக்கணும். இதனால தான் சிவாவை பேச வச்சு இப்போ இன்றைக்கி சிவாவுக்கு வந்து பாருங்கள்,
அதாவது காமராஜர் எளிமையானவர் கிடையாது அப்படிங்கிறது சொல்ல
ஆமாம் சொல்ல வைக்கணும். எளிமையானவர் இல்லை, அவர் இப்படி ஒரு பட்டப்பேரை கொடுத்துட்டாங்க அவருக்கு எளிமையானவர்னு. அவரெல்லாம் எளிமையானவர் இல்லை. அந்த காலத்தில் ஏசி குளிர் சாதன வசதியில் தான் அவர் தங்குவார், வசதியாக இருக்கும்.
வசதி வாய்ப்போட இருந்தவர்.
அதனால தான் பாருங்கள், அவர் பயன்படுத்தின கார் கூட டிவிஎஸ் கோயங்காவை யாரோ வாங்கி கொடுத்துதான் அதை அந்த காரை எடுத்து போடுறானுங்க. அவர் தங்கின ஒரு ரூமுன்னு சொல்லிட்டு ஒரு பெட்டு வச்சு ஒரு ஏசி இருக்குது, அந்த ஏசி வச்சு போடுறாங்க. உண்மையிலே அந்த காலத்தில் ஏசி இருந்ததான்றதெல்லாம் வரலாறு. 1980க்கு பிறகு தான் ஏசி வந்ததாக கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா ஆமா
இப்போ காமராஜ் சொல்கிறது இவங்கெல்லாம் 65 62 வாக்கில் சொல்கிறாங்க.
ஆமா,
அப்போ அந்த ஏசி இருந்ததா, குளிர்சாதன பெட்டி இருந்ததா?
எங்களுக்கு தெரியாது. ஆமா, எப்படி இருந்ததுன்னு கூட தெரியாது.
அவ்வளோதான். அப்படி இருக்கும்போது நான் என்ன சொல்கிறேன், அப்படியே இருந்தாலும் அவர் ஏசி தானே கேட்டார், உங்களை மாதிரி மதுவும் மாதுவும் வேணும்னு கேட்டாரா? கண்ணதாசன் எழுதியிருக்கானா? இல்லை. போய் தங்குற இடத்துலலாம் நீங்கள் எப்படி நடத்துவீங்க? விபச்சாரிக்கிட்ட கூட காசு கொடுக்காம ஓடி இருக்கீங்க. விபச்சாரிக்கு காசை கொடுத்துட்டா நாளைக்கு பஸ்ஸுக்கு காசு இருக்காதுன்னும் போது, இல்லை 150 ரூபா இருக்குல்ல, அப்போ 150 ரூபா நாளைக்கு இவங்களுக்கு எப்படி கொடுக்குறதுக்கு? இவங்களுக்கு யார் கொடுக்குறா? அடப்பா எப்படி பண்ணுவேன்? காலையிலேருந்து பாரு எப்படி பண்ணுறேன், தலப்பா கட்டிக்கிட்டு ஆச்சா பூச்சா நைட்டு கம்பெனி கொடுக்கல, அதை கொடுக்கல, இதுக்கு ஐயோ கத்தாதீங்க, ஊர் மக்கள் ஒன்று கூட்டிடுவாங்க, ஒன்று கூட்டிட்டாங்கன்னா நமக்கு அவமானம் போயிடும், நீங்கள் காசே கொடுக்க வேண்டாம் போங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஊர் மக்கள் கூடியிருந்தால் தான் இவங்க அவமானப்பட்டு பாவம் அந்த அப்பாவிங்களுக்கு அந்த அந்த இவங்களுக்கு தெரியல. ஊர் ஒன்று கூட்டியிருந்தால் யார் அம்பலப்பட்டிருப்பான்? அவன் அந்த குடும்பம் இல்லை, இவங்க தான். ஏன்னா 3 விஐபிகள் அந்த நேரத்தில். ஒரு பெண்ணே கேட்டிருக்கா, அதை அவர் எழுதியிருக்காரு, நீங்கள் திராவிடமே இங்கே தான் தேடுறீங்களான்னு கேட்டிருக்கு.
இங்கே தான் திரண்டு வருவீங்களா?
இது சத்தியமாக சொல்கிறேங்க, என்னுடைய வார்த்தை இல்லைங்க. கவிஞர் கண்ணதாசன் எழுதிய வனவாசம் புத்தகத்தில் வந்து இது நான் சொன்னது 1-2 வார்த்தை, இது அப்படியே இவ்வளோ கிடக்குது. நான் என்ன சொல்கிறேன், இப்போ தேவையா காமராஜருக்கு ஏசி பெட்டியோட, அதாவது அவருக்கு குளிர் வசதி தேவை அப்படின்னு சொல்லி தேவையா? இந்த சர்ச்சை எதுக்கு? அப்போ அவர் எளிமையான மனிதரெல்லாம் இல்லைடா, காமராஜன்ற பிம்பத்தை தூக்கி வீசுங்கிறா. இப்போ இருக்கிற பிம்பம் ஒன்றே ஒன்று கருணாநிதி தான்டா, அதை பற்றி தான் தமிழ்நாடே பேசணும். இப்படின்ற ஒரு மாயையை உருவாக்குவதற்காக திமுக ஐடிவிங் திமுக தலைவர்கள் போடுற திட்டம் தான் இது, வேற எதுவும் இல்லை.
எவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களுக்கு காசு மிக்க மிக்க நன்றி.